மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். saivaneri பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்கின்ற முயற்சியிலே இன்று நாங்கள் 9ஆம் வகுப்பிற்குரிய முதலாவது பாட அலகாகிய அயனும் மாலும் என்கின்ற பாட அலகினை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இதுவரை என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை நேரடியாகவும் விரைவாகவும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள் பிள்ளைகள். அப்பொழுதுதான் இந்த பாடம் தொடர்பான பூரணமான விளக்கம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு இந்த பாடத்திலே ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டாலோ அல்லது விளக்கங்கள் தேவைப்பட்டாலோ கீழே கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். நான் அவற்றுக்கு உரிய நேரத்திலே பதிலளிப்பேன். வாருங்கள், இன்றைய காணொளிக்கு செல்வோம். தரம் 9 முதலாவது அலகு அயனும் மாலும். இங்கு திருநாவுக்கரசருடைய தேவாரம் ஒன்று உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. செங்கணானும் பிரமனும் தம்முள்ளே எங்கும் தேடி திரிந்தவர் காண்கிறார். இங்குற்றேன் என்று லிங்கத்தே தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே. செங்கணானும் பிரமனும், செங்கணான் என்பது சிவப்பு நிறமான தாமரை மலர் போன்ற கண்களையுடைய திருமாலும், பிரம்மாவும், பிரம்மன் என்பது பிரம்மா. அப்ப திருமாலும் பிரம்மாவும் தம்முள்ளே எங்கும் தேடி திரிந்தவர் காண்கிறார். அவர்கள் இரண்டு பேரும் தங்களுக்குள்ளே எல்லா இடங்களிலும் தேடுகிறார்களாம். ஆனால் தேடி தேடி அலைந்தார்களாம், காணவில்லையாம். அந்த சந்தர்ப்பத்திலே இங்குற்றேன் என்று லிங்கத்தே தோன்றினான். இங்கே இருக்கிறேன் என்று, லிங்கம் என்பது சிவலிங்கம், சிவலிங்கத்திடையே தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே. அதாவது கங்கை நதி பொங்கி வரக்கூடிய சிவந்த சடையை உடைய புண்ணியங்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய சிவபெருமான் என்று சொல்லி திருநாவுக்கரசர் இந்த தேவாரத்தில் குறிப்பிடுறார். அப்போ இந்த தேவாரத்தை பார்த்தோன்னு உங்களுக்கு விளங்கியிருக்கும். இங்கே நாங்கள் சொல்ல போகிறது திருமாலும் பிரம்மாவும் அடிமுடி தேடிய கதை பற்றி சொல்ல போகிறோம். அப்போ சின்ன வயசில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, விஷ்ணுவும் பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்களுக்குள்ள யார் பெரியவர் என்ற ஆணவம் வந்த பொழுது அந்த ஆணவத்தை அழிப்பதற்காக சிவபெருமான் சோதி வடிவாக தோன்றினார் என்று சொல்லியும், அந்த சோதியினுடைய அடியையும் முடியையும் இரண்டு பேரும் தேடி களைத்து போக கடைசியாக சிவபெருமான் தோன்றி தன்னை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி படிச்சிருப்பீங்க. அந்த கதையைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரைட். எமது சமயத்தின் முழுமுதற் கடவுளாக விளங்குபவர் சிவபெருமான். சைவ சமயத்தினுடைய முழுமுதற் கடவுளாக விளங்குபவர் சிவபெருமான். அவர் எங்கும் நிறைந்தவர், எல்லாம் அறிபவர், எல்லாம் வல்லவர். சிவபெருமான் எங்கும் நிறைந்தவர், எல்லா இடத்திலும் நிறைந்திருப்பார், எல்லாவற்றையும் அறிவர், முக்காலத்தையும் உணர்ந்தவர் இல்லையா? அதே போல எல்லாம் வல்லவராக விளங்குபவர். பரம்பொருளாக விளங்கக்கூடிய இந்த சிவபெருமான் என்ன செய்கிறார் என்றால் ஐந்தொழில்களை செய்கிறார் என்று நாங்கள் படிச்சிருப்போம். என்ன, சிவபெருமான் ஐந்தொழில்களை செய்கிறார்.
அந்த ஐந்தொழில்களும் என்ன? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். அப்போ இந்த படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற ஐந்தொழில்களையும் செய்கிறார். இதில் பாருங்க பிள்ளைகள், இந்த படைத்தல் தொழிலை பிரம்மா மூலமாகவும் காத்தல் தொழிலை விஷ்ணு மூலமாகவும் செய்து வருகிறார் என்று நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஒரு சமயம் இந்த படைப்பு தொழிலை செய்கின்ற பிரம்மாவுக்கும் அதே போல விஷ்ணுவுக்கும் அகங்காரம் ஏற்படுது. அகங்காரம் என்றால் ஆணவம், தலைக்கணம் என்றெல்லாம் சொல்லுவோம், கர்வம் என்றெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? என்னது, இந்த பிரம்மாவுக்கு தான் தானே அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் படைக்கிறேன், அப்போ தான் தான் எல்லோரிலும் பெரியவர் என்கின்ற ஒரு பெருமிதம் ஏற்படுது. அதே மாதிரி விஷ்ணுவுக்கு என்னென்று சொன்னால், இந்த பிரம்மா படைப்பு தொழில் மட்டும்தான் செய்கிறார், பிரம்மா படைத்தவை அனைத்தையும் நான் தானே காத்தருள்கிறேன், எனவே நான் தான் எல்லோரிலும் பார்க்க பெரியவன் என்ற எண்ணம் விஷ்ணுவுக்கு ஏற்படுது. இப்படி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தலைக்கணம் அல்லது ஆணவம் ஏற்பட்ட பொழுது தாங்கள் தான் பெரியவர்கள், தாங்கள் தான் அனைத்தும் வல்லவர்கள் என்று சொல்லி தங்களுக்குள்ள அகங்காரம் ஏற்பட்ட பொழுது இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையில இது ஒரு வாய்த்தர்க்கமாக மாறுது. இந்த வாய்த்தர்க்கம் முற்றி கொண்டு போய்க்குள்ள பிள்ளைகள், இவர்களுக்கு ஒரு உண்மை புலப்படலை. என்ன புலப்படலை? என்னதான் இவர்கள் கஷ்டமான கடினமான அருமையான வேலைகளை செய்தாலும் எல்லோரையும் விட ஒருவன் பெரியவன் இருக்கிறான் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. இவர் சிவபெருமான் தானே இந்த படைத்தலை பிரம்மா மூலமாகவும் காத்தலை விஷ்ணு மூலமாக செய்துவாரே, அவர் தங்களை மீறிய ஒரு சக்தி, ஒரு பெரும் சக்தி இருக்கிறது என்பதை இவர்கள் ரெண்டு பேரும் மறந்து விட்டார்கள். அது ஏன் என்று சொன்னால் நாங்கள் சொல்லுவோம் என்ன, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மத்திமம் என்று சொல்லி சொல்லுவோம். எங்களுடைய கோபம் எங்களுடைய தலைக்கு வந்து விட்டால் எங்களுக்கு அறிவு மங்கிவிடும், நாங்கள் என்ன செய்கிறோம் என்பது எங்களுக்கு தெரியாமல் போயிடும். அப்போ அந்த நிலைதான் இந்த பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் என்ன ஆணவம் தலைக்கேறி விட்டது. அப்போ ஆணவம் தலைக்கேறின உடனே சிவபெருமானை மறந்து தாங்கள் தான் பெரியவர்கள் என்று எண்ணம் கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இப்போ ஆணவம் தலைக்கேறி விட்டால் அறிவு இருக்குமா? இல்லை என்ன. அப்போ அறிவின்மையால் இவர்கள் இப்படி பேசி தங்களுக்குள்ளே தர்க்கம் பண்ண தொடங்கிவிட்டார்கள். இந்த தர்க்கம் இவர்களுக்கு இடையில முருகல் நிலை அதிகரித்து கொண்டு போயக்குள்ள சிவபெருமான் பார்த்தார், என்ன செய்தார்? சரி, இவர்களை இப்படியே விட்டால் இன்னும் பிரச்சனை ஆயிரும், அவர்களுடைய கடமைகளை எல்லாம் மறந்து விடுவார்கள். அப்போ இவர்களை என்ன செய்யணும்? உணர்த்த வேண்டும், இவர்களுக்கு அறிவை கொடுக்க வேண்டும் என்று சொன்னவர் ஒரு ஒளிப்பிழம்பாக, பெற்றும் ஒளிப்பிழம்பாக தோன்றினார். அந்த ஒளிப்பிழம்பாக தோன்றி என்ன செய்தார் என்று சொன்னால் அசரீரியாக ஒரு வாக்கு கொடுத்தார். என்ன வாக்கு கொடுத்தார்? இந்த ஒளிப்பிழம்பினுடைய அடியையோ முடியையோ யார் கண்டு வருகிறாரோ அவரே பெரியவர் என்று ஒரு அசரீரி.
இந்த ஒளிப்பிழம்பின் அடியையோ முடியையோ யார் முதலில் கண்டு வருகிறாரோ அவரே பெரியவர் என்று இப்ப அசரீரி கொடுத்தாச்சு. இந்த ஒளிப்பிழம்பு எப்படி சாதாரண ஒளிப்பிழம்பா இல்லைன்னு, அது ஒரு பேரொளிப்பிழம்பு, கண்ணுக்குள்ள அடங்காத ஒளி, எல்லையற்றது. அது விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்படி வியாபித்து நிற்கிது, எல்லா இடமும் நிறைந்திருக்கிறது. அதில் அடியது முடியது என்று சொல்லி பார்த்தா தெரியவே இல்லை. அதை வார்த்தைகளால் கூட வர்ணிக்க முடியாதாம் அவ்வளவு. என்னோட சிவபெருமானே ஒரு பிளம்பாக என்ன ஒரு ஒளி பிளம்பாக தோன்ற பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அந்த சிவபெருமானை உணர்ந்து கொள்ள முடியல. இப்போ நாங்கள் சாதாரணமாக சூரியனையே எங்களுடைய வெற்றி கண்ணால் பார்க்க முடியாது என்ன. அப்போ இங்கே பெரும் ஒளி பிளம்பாக தோற்றம் பெற்றிருக்கிறார். அசரீரி சொல்கிறார் என்ன, இந்த ஒளிப்பிழம்பினுடைய அடியையோ அல்லது முடியையோ யார் கண்டு வருகிறார்களோ அவர்தான் பெரியவர். இப்போ இந்த பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் அப்போ கூட அறிவு வரல பாருங்க. இவ்வளவு பெரிய ஒளிப்பிழம்பு ஒன்று வந்துட்டு தங்களோட பெருசு, தங்களுக்கே தெரியாது யாருன்னு சொல்லி அப்போ கூட இவர்களுக்கு அறிவு வரல. உடனே என்ன செய்தாங்க, அந்த ஆணவத்தில் உச்சியில் இருக்காங்க, என்ன தான் தான் பெரியவர், அப்போ அதை நிரூபிக்க வேணும். அப்போ என்ன செய்றாங்க, ரெண்டு பேரும் அடியை முடியையும் தேட புறப்பட்டார்கள். எப்படி திருமால் என்ன செய்தேர், ரைட், இந்த ஒளிப்பிழம்பினுடைய அடியை நான் கண்டு வருகிறேன் என்று சொல்லி பன்றி வடிவம் எடுத்து பூமியை குடைந்து செல்ல தொடங்கினார். அப்போ பிரம்மா பார்த்தார் என்ன, ரைட், திருமால் அடியை தேடிட்டாரா, நான் முடியை தேடி கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்லி அன்னப்பறவையாக மாறினேர். அவர் முடியை நோக்கி மேலே பறக்க தொடங்கினார். தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. இவர்கள் நாட்களாக தேடுறாங்க, மாதக்கணக்காக தேடுறாங்க, வருடக்கணக்காக தேடுறாங்க, யுகக்கணக்காக தேடிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ யுகம் யுகமாக தேடினாலும் இவர்களால் இந்த ஒளிப்பிழம்பினுடைய அடியையோ முடியையோ கண்டுகொள்ள முடியலை. ஏன் கண்டுகொள்ள முடியலைன்னா, ஆணவத்தோடு, தாங்கள் தான் பெரியவர்கள் என்ற ஆணவத்தோடு இவர்கள் தேடுகிறார்கள். இவ்வாறு ஆணவத்தோடு தேடியதுனால இவர்களால் எதையுமே கண்டுகொள்ள முடியல. அப்ப இந்த நிலையில அவருடைய திருவடியை தேடி சென்ற திருமால் என்ன செய்தார், பார்த்தேர், இதுக்கு மேலே தன்னால் முடியாது என்று சொல்லி தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு திரும்பி வாரார். ஆனால் பிரம்மா என்ன செய்கிறார், அந்த முடியை எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம் என்று பறந்து கொண்டே இருக்கிறார். அவரும் தன்னுடைய தேடலை விட்ட பாடில்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே யோசிக்கிறார் என்ன, சரி இனி இதுக்கு மேலே நம்மளால் முடிய தேட முடியாது, சரி திரும்புவோம் என்று சொல்லி எண்ணினார். அந்த நேரத்தில் பாருங்க, சிவபெருமானுடைய திருமுடியில இருந்த தாளம்பூ, அந்த சிவபெருமானுடைய திருமுடியிலேயே இருக்கிறண்டா எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா, அந்த அவ்வளவு கொடுப்பனவு பெற்ற அவ்வளவு பேறு பெற்ற தாளம்பூ என்ன செய்து சிவபெருமானுடைய தலையிலிருந்து தவறி விழுந்து கீழே வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பிரம்மா இந்த தாளம்பூவை காண்றீர். பிரம்மா தாளம்பூவை கண்டோனே யாருமே இல்லாத இந்த இடைவெளியில இந்த தாளம்பூவை கண்ட பிரம்மாவுக்கு ஒரு பயங்கரமான சந்தோஷம். என்ன சந்தோஷம்? அவர் என்ன கேட்கிறீருண்டா, நீ யாரு, எங்கிருந்து வாரான்னு கேட்கிறீர். இப்போ தாளம்பூம் என்ன சொல்லுது, நான் தான் தாளம்பூ, இப்படி சிவபெருமானுடைய சடையிலே இருந்து வாரன் விழுந்துட்டன் வந்து கொண்டிருக்கிறேன். அப்போ இதை அறிந்த உடனே பிரம்மாவுக்கு பயங்கரமான மகிழ்ச்சி உண்டாச்சு. அவர் ஒரு பிளான் பண்ணுறார். என்ன? தவறான வழியில் சிந்திக்க தொடங்கினார். பாருங்க பிள்ளைகள், எங்களுக்கு ஆணவம் தலைக்கேறிவிட்டால் எங்களுடைய சிந்தனைகள் தவறான வழிக்கு செல்லும். எங்களை அது மதிமயக்கிவிடும், எங்களை தவறான பாதையிலே கொண்டு போக தொடங்கும். அப்போ பிரம்மா என்ன செய்கிறீர்? தவறான ஒரு சிந்தனைக்குள்ளே போறீர். தாளம்பூவிடம் போய் சரணடைகிறீர். தன்னுடைய வரலாற்றை எல்லாம் சொல்லி தாளம்பூவிடம் தனக்கு உதவி செய்யுமாறு கேட்கிறார். எப்படி கேட்கிறீர்? தாளம்பூவே, நான் தளர்ந்து விட்டேன், இவ்வளவு தூரம் பறந்து வந்துட்டேன், என்னால் இதுக்கு மேலே எதுவுமே செய்ய முடியாது, இதுக்கு மேலேயும் போகிறதுக்கு எங்கே எவ்வளோ தூரம் போகிறோன்னு தெரியாது, எனவே நான் சிவபெருமானுடைய திருமுடியை கண்டுவிட்டேன் என்று சொல்லுவன், நீ அதற்கு பொய்ச்சாட்சி சொல்ல வேண்டும், நீ அப்படி சொன்னால் உனக்கு நான் நன்றி உடையவனாக இருப்பேன் என்று மிகவும் கெஞ்சி கேட்கிறார். அப்போ இந்த தாளம்பூவும் யோசிக்குது, என்னண்டு, சரி படைப்பு தொழிலுக்கு அதிபதியான பிரம்மாவே என்னிடம் வந்து இறந்து விட்டார் இல்லையா, பாவம், அப்போ அவருக்கு உதவுவோம், சரி ஒரு பொய் தானே, ஒரு சின்ன பொய் தானே சொல்லிவிடுவோம், பெரியவர்களுடைய போட்டிக்கு நாங்கள் சாட்சியாக நிற்கிற ஒரு பெருமையும் எனக்கு வந்துருமே, பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேரும் பெரிய தெய்வங்கள், இவர்கள் போட்டி, இந்த போட்டியில் நான் சாட்சியாக இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு பெருமை தனக்கு கிடைத்துவிடும் என்று தாளம்பு யோசித்தது. என்ன சொல்லிச்சாம் பிரம்மாவிடம், சரி உங்களுடைய வேண்டுகோளுக்கு நான் இணங்குகிறேன் என்று சொன்னது. பாருங்க, இந்த தாளம்பூக்கு ஒரு உண்மை தெரியல. என்ன? கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னேன்னு சொல்லுவாங்க. நாங்கள் புத்தி குறைவினாலே செய்கின்ற செயல்களாலே எங்களுக்கு துன்பங்கள் தொடர்ந்து வருவது தவிர்க்க முடியாது. இப்போ பிரம்மாவும் தாளம்பூவும் கீழிறங்கி வராங்க. பாதாளமெல்லாம் அகந்து களைத்து போய் கர்வமடங்கிய திருமால் என்ன செய்கிறார்? அவர் எங்கே ஸ்டார்ட் பண்ணாரோ அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ அங்கே வந்த பிரம்மா என்ன செய்கிறார்? தான் அந்த ஒளிப்பிழம்பினுடைய முடியை கண்டு விட்டேன் என்று இப்போ பன்றி வடிவம் எடுத்து போன திருமாலிடம் சொல்கிறார். திருமால் சொல்கிறார், நான் நம்ப மாட்டேன், ஏனென்றா இவ்வளவு பாதாளங்கள் எல்லாம் குடைந்து சென்றே என்னால் அடியை காண முடியலை, அப்போ நம்மளால் முடியை நிச்சயமாக கண்டிருக்க முடியாது என்று சொன்னோன்னே பிரம்மா தாளம்பூ அழைக்கிறார். தாளம்பூ இஞ்சவா, நான் சிவபெருமானுடைய முடியை கண்டுவிட்டேன் அல்லவா, நீதான் சாட்சி என்று கேட்டோன்னே தாளம்பூவும் பிரம்மா சொன்னதை உண்மை என்பதை போல தலையாட்டிது. இப்போ அந்த ஒளிப்பிழம்பாக இருந்த சிவபெருமானுக்கு கோபம் வந்துட்டு, என்ன இப்போ பிரம்மா பொய்ச்சாட்சி சொல்லிவிட்டார் இல்லையா, அப்போ இறைவன் என்ன செய்கிறார்? ரெண்டு பேருக்கும் தண்டனை கொடுத்தார். என்ன தண்டனை? பொய் சொன்ன பிரம்மாவுக்கு இனி இந்த உலகில் எங்கேயுமே கோவில் கிடையாது என்று ஒரு தண்டனை கொடுத்தார். அதே போல் இப்போ அந்த பொய்க்கு துணையாக இருந்த தாளம்பூவுக்கு சொன்னார், இனி உன்னை எந்த பூசைக்கும் பயன்படுத்துவது கிடையாது என்று சொல்லி அவர்கள் இரண்டு பேருக்குமே சாபம் கொடுக்கிறார். இப்போ இந்த நிலையில் பிரம்மா என்ன செய்கிறார் என்று சொன்னால், இப்படி தன்னுடைய ஆணவத்தினால மதிகெட்டு போன பிரம்மா பூமி உள்ளவர்களால் பூஜை செய்கின்ற தகுதியை இழக்கிறார். அதே மாதிரி இந்த தாளம்பூவும் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய தகுதியை இழந்து போனது. இப்போ இந்த நிலையில் என்ன செய்கிறாங்க, பிரம்மாவுக்கு அப்போதான் பிரம்மாவுக்கு தான் செய்த தவறு உணர்கிறார். திருமாலும் பிரம்மாவும் தங்களுடைய ஆணவம் அழிந்தவர்களாக இறைவனை சரணடைகிறார்கள். அப்ப அந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, சிவபெருமானை லிங்கம் அமைத்து வழிபடுகிறார்கள். அவர்கள் அவ்வாறு வழிபட்டோன்னு அவர்களுக்கு முன்னால் சிவபெருமான் தோற்றம் பெற்று என்ன செய்கிறார், அந்த சோதிக்குள்ள மறைகிறார். அப்போ அனல் பிளம்பாக தோன்றிய அந்த சோதி குளிர்ச்சி அடைந்து ஒரு மலையாக ஒடுங்கியதுன்னு சொல்கிறாங்க. அந்த மலை தான் பிள்ளைகள் நாங்கள் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை என்று சொல்லி சொல்கிறோம். இப்போ இலங்கை சிவபெருமானுடைய முக்கியமான கோவில்களில் இந்த திருவண்ணாமலை உண்டு. பஞ்சபூத தலங்களிலே அக்கினி தலம் என்று சொல்லப்படும். மிக விமரிசையாக வழிபாடு நடக்கக்கூடிய தலம், நினைத்தாலே முத்தி தருகின்ற தலம் என்றெல்லாம் மிக மிகச் சிறப்பு வாய்ந்தது இந்த திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை ஆலயத்தில் தான் சோதி பிளம்பாக தோன்றிய இறைவன் திருமால் பிரம்மா இரண்டு பேருக்கும் அருள் புரிந்தார். அந்த அருள் புரிந்த நாளைத்தான் நாங்கள் திருக்கார்த்திகை தீப விழாவாக கொண்டாடுகிறோம். அந்த இறைவன் சோதிப்பிளம்பாக தோன்றினார் என்ற புராண சம்பவத்தை விளக்குவதற்கு தான் நாங்கள் என்ன செய்கிறோம், சிவனாலயங்களில் சொக்கப்பனை எரிக்கிறோம் இல்லையா? சொக்கப்பனைண்டா என்ன? வாழை மரத்தை நட்டு அந்த வாழை மரத்தை சுற்றிலும் தென்னை ஓலை கமுகோலை போன்றவற்றாலே கட்டி அந்த இடத்துல என்ன செய்வோம், நாங்கள் சிவபெருமானாக நினைத்து நாங்கள் அந்த இடத்துல அக்கினியை மூட்டுவோம். அந்த அக்கினி சோதியாக இருந்து இறைவன் சோதி பிளம்பாக தோன்றிய செயலை நினைவுபடுத்தும் இல்லையா? இந்த திருக்கார்த்திகை விளக்கீட்டு விழா திருவண்ணாமலையிலே மிக விசேடமாக நடைபெறுகிறது. அன்றைய தினம் இறைவன் சோதி பிளம்பாக வந்ததை நினைவு கூர்வதாக, இறைவனை சிறப்பு செய்வதாக இந்த பரணி தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வு திருவண்ணாமலையிலே சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த சொக்கப்பனை எரித்தல் எல்லா சிவன் கோவில்களிலும் சிறப்பாக இருக்கும். இவ்வாறு இந்த பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையிலே சிவபெருமான் சோதி பிளம்பாகிய தோன்றிய நாள் சிவராத்திரி விரதமாக அனுஷ்டிக்கப்படுது. அந்த சிவராத்திரி தினத்திலே வருகின்ற லிங்கோத்பவர் காலம் என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த லிங்கோத்பவர் காலத்திலே தான் இந்த அருட்செயல் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்த லிங்கோத்பவ காலத்தில் லிங்கோத்பவ மூர்த்திக்கு விசேட வழிபாடுகள் செய்யப்படுது. அது என்ன லிங்கோத்பவ மூர்த்தி என்றா, நீங்கள் சிவன் கோவிலுடைய கருவறையின் பின்புறத்திலே பார்த்தீங்கன்னா அந்த கருவறை சுவரிலே இந்த லிங்கோத்பவ மூர்த்தி அமைந்திருப்பார். லிங்க வடிவிலே சிவபெருமான் இருப்பார். அந்த லிங்கத்துக்கு நடுவிலே அடியும் முடியும் தெரியாதவாறு சிவபெருமான் நிற்க, அந்த லிங்கத்தினுடைய மேலே அன்னப்பறவையாக பிரம்மாவும் கீழே பன்றியாக திருமாலும் குடைந்து செல்வதைப் போல அந்த விக்கிரகம் காணப்படும். இதை லிங்கோத்பவ மூர்த்தி என்று சொல்லுவோம். அப்போ லிங்கோத்பவ மூர்த்தம் மாலும் அயனும் காண முடியாதவாறு இறைவன் சோதி பிளம்பாக தோன்றி அருளிய அருட்செயலை உணர்த்துவதாக அமைகிறது என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்போ இந்த கதை மூலம் எங்களுக்கு தெரிந்து கொள்கிற விஷயம் பாருங்க பிள்ளைகள், கடவுளாக இருந்தாலும் என்னதான் படைப்பு தொழில் காத்தல் தொழில் செய்கின்ற கடவுளாக இருந்தாலும் எப்பொழுது தான் என்கின்ற ஆணவம், அகந்தை, அகம்பாவம், கர்வம், செருக்கு ஒருவருக்குள்ளே வந்து விடுகிறதோ அப்பொழுதே அவருடைய அறிவு மங்கிவிடும். அப்போ அறிவு மங்குனா நாங்கள் என்ன செய்வோம்? தவறான காரியங்களை செய்வோம். அதனால் எங்களுடைய செல்வாக்கு புகழ் எல்லாம் இழந்து கீழான நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுவிடுவோம். எனவே எவ்வளவுதான் நாங்கள் உயர்வாக பெரியவர்களாக இருந்தாலும் நாங்கள் அடக்கத்தோடு இருக்க வேண்டும். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அல்லவா? அந்த உண்மையை உணர்ந்து நாங்கள் அடக்கத்தோடு, தன்னடக்கத்தோடு, பணிவோடு இருந்தால் எப்பொழுதும் எங்களுக்கு சிறப்பு என்பது இந்த பாடத்தினூடாக தெளிவுபடுத்தப்படுகிறது. இந்த பாடம் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நம்புகிறேன். இது ஏற்கனவே நாங்கள் சிறு வயதிலே கதைத்து பேசி மகிழ்ந்த கதை இல்லையா? அப்போ இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நீங்கள் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த பாடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மாணவர்களே ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கோ அல்லது உங்கள் உறவினர்களுக்கோ யாருக்காவது இந்த பாடம் பிரயோஜனமாக இருக்கும் என்று எண்ணினால் அவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் நாங்கள் மற்றும் ஒரு பாடத்திலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.